ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை செடியை கெட்டி விடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதாரணமாக மல்லிகை செடியை நம்ம நடவு செஞ்சதுக்கு பிறகு அதை நாற்று நடவு செஞ்சாலும் சரி, இல்லைனா சிறிய கன்னாக வாங்கி நடவு செஞ்சாலும் சரி, குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு மாதத்திற்கு பிறகு தழுக்கக்கூடிய சுற்றியுள்ள கொப்புகள் எல்லாமே தரையில் தான், அதாவது மண்ணில் தான் படர்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மண்ணில் இருக்கக்கூடிய கொப்புகள் வந்து வெயில் காலத்தில் அதிக அளவு வெப்பத்தால் பாதிக்கப்படும். அண்ட் செம்பேன் போன்ற பேன் தாக்குதல் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கும்போது அந்த பேன்களை அழிக்கிறதுக்கு நம்ம கான்டாக்ட் மைட்டிசைடு, அதாவது நேரடி தொடர்பு மூலிமா செயல்படக்கூடிய பேன்கொல்லி மருந்து பயன்படுத்தினாலும் கூட நேரடியாக படாததுனால செயல்படாது. ஸோ அதனால் தரையில் இருக்கக்கூடிய கொப்புகளில் இருக்கக்கூடிய பேன்கள் வந்து அழியாத நிலை தான் தொடரும். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கும் அதிக வெப்பத்தால் மல்லிகை செடி பாதிக்கப்படுறதுலேருந்து செடியை காப்பாற்றுறதுக்கும் நம்ம இந்த மாதிரி கெட்டுறது வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய ரெண்டுமே அடிஷ்னல் பெனிஃபிட் தான், முக்கியமான பயன்கள் வந்து அந்த ரெண்டும் கிடையாது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து நம்ம மல்லிகை செடியை கெட்டி வளர்க்குற மூலிமா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றியும், மல்லிகை செடியை எந்த மாதிரி கெட்டலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மல்லிகை செடியை எப்போ கெட்டணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சாதாரணமாக மல்லிகை செடியை நடவு செஞ்சதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்று நடவு செஞ்சாலும் இல்லைன்னா சிறிய கன்னாக வாங்கி நடவு செஞ்சிருந்தாலும் குறைஞ்சபட்சம் நான்கு மாதத்திற்கு பிறகு புதிதாக தழுக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே மண்ணில் தான் அதிக அளவு கிடக்கும். அதாவது பக்க கிளைகள் புதிதாக தழுக்க தழுக்க மேற்கொண்டு வளர முடியாமல், அதாவது செடியோட உயரம் வந்து உயர்ந்து போக முடியாமல் புதிதாக தழுக்கக்கூடிய கொப்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய கொப்புகள் கூடவே சேர்ந்து சுற்றி செடி வந்து விரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும், இந்த செடி வந்து கெட்டுறதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கொப்பு வந்து முதிர்ச்சி அடைந்ததுக்கு பிறகு அந்த கொப்புல வந்து புதிய கொப்புகள் துளிர் வச்சு தான் பூக்கள் பூக்கும். இப்போ முதிர்ச்சி அடைந்த கொப்புகளெல்லாம் நம்ம இந்த மாதிரி செடியை ஒருங்கிணைத்து கெட்டாமல் அப்படியே விட்டோம் அப்படின்னா நாளடைவில் அந்த கொப்புகள் இன்னுமே பருக்க பருக்க மண்ணிலேயே இருந்துகிட்ருக்கும். அதாவது மண் மண்ணோட சாய்வுலேயே செடியிலேருந்து கொப்பு வந்து சரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப நாள் கழித்து அதை வந்து இந்த மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம இழுத்தோம் அப்படின்னா கொப்பு முறிய தான் செய்யுமே தவிர சுலபமாக வளையாது. ஸோ அந்த மாதிரி வளையக்கூடிய கொப்புகள் வந்து ஓரளவு தான் வளையும். ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு மேலான செடியெல்லாம் நம்ம கெட்டாமலே விட்டு வளர்த்துட்டு அதற்கு மேலே கட்டணும் அப்படின்னா அந்த கொப்புகள் எல்லாமே நம்ம நிமித்தி கட்டும்போது கொப்புகள் முறிஞ்சு தான் போகும். ஸோ அதனால் முதல் கட்டு வந்து செடியை நடவு செஞ்சதுக்கு பிறகு எப்போ கட்டணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துலேருந்து அதிகபட்சமாக ஒன்பது மாதத்துக்குள்ளே முதல் கட்டு வந்து கட்டணும். ஸோ அதுதான் பெர்ஃபெக்டான டைமும் கூட. அண்ட் நம்ம சொல்லிக்கூடிய இந்த கால அளவு வந்து செடி நடவு செஞ்சதுலேருந்து செடிக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் சரிவர கிடச்சிக்கிட்டு இருந்தோம், செடிக்கு தேவைப்படக்கூடிய நீர் வந்து சரிவர கிடச்சிக்கிட்டு இருந்தோம், போதுமான வெப்பம் சரிவர கிடைச்சும், அதிகமான வெப்பம் தாக்காத வாரம், அதே நேரத்தில் வறட்சி ஏற்படாத அளவும் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துலேயும் எந்த ஒரு பூச்சி புழு தாக்குதலும் பூஞ்சான நோய் தாக்குதலும் அதிக அளவு ஏற்படாமல் நடவு செஞ்சதுலேருந்து ஆறு மாதத்துலேருந்து ஒன்பது மாதத்துக்குள்ளான காலகட்டம் வரை நல்லா ஆரோக்கியத்தோடு வளர்ந்துருக்கக்கூடிய மல்லிகை செடியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆறு மாதத்துலேருந்து ஒன்பது மாதத்துக்குள்ளான டைமில் செடியை கட்டுறதுங்கிறது வந்து ஏதுவான காலமாக இருக்கும். இதுவே நம்ம சொல்லியிருக்கக்கூடியதில் எந்த ஒரு ஃபேக்டர்ஸும் செடியை ரொம்ப அஃபெக்ட் பண்ணி ஒரு மாதமோ இல்லைனா இரண்டு மாதமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து குன்றி காணப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய கால அளவு வந்து மாறுபடும். ஸோ அவங்க வந்து எத்தனை மாதத்துக்குள்ளே செடியை வந்து கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு மாதத்துலேருந்தும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு மாதம் வரை டைம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு வருடம் வரை டைம் எடுத்துக்கலாம். எதனால் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாதம் இரண்டு மாதமே செடியோட வளர்ச்சி தாமதப்பட்டிருந்தாலும் அதற்கு பிறகு அதுலேருந்து சுலபமாக செடி வந்து ரிக்கவர் ஆகிறதுக்கே நம்ம சொன்ன அதே ஒரு மாதமோ இரண்டு மாதமோ கால அளவு அப்படியே டபுள் ஆகும். அதாவது ஒரு மாதம் செடி வந்து வறட்சியில் இருந்திருக்குன்னா அந்த வறட்சியிலேருந்து செடி மீண்டெழுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபேக்டர்ஸுமே மல்லிகை செடியை வந்து பாதிச்சிருந்து அப்படின்னா அவங்க நம்ம சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே செடியை கட்டக்கூடிய நாட்களை வந்து தாமதப்படுத்திக்கலாம். அண்ட் ஒரு வருடம் அப்படிங்கிறது தான் நம்ம சொன்ன மாதிரி எந்த ஒரு தாக்குதலாலையும் செடி பாதிக்கப்பட்டு வளர்ச்சி குன்றி அதற்கு பிறகு அதிலேருந்து மீண்டெழுந்து தழுத்து வளர்ந்துருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு பொருந்தும். அதற்கு மேற்பட்டு கட்டுறதுங்கிறது வந்து ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருக்கக்கூடிய மல்லிகை செடியாகவே இருந்துச்சாலும் சரி, இல்லைனா நம்ம சொன்ன மாதிரி மற்ற எந்த ஒரு ஃபேக்டர்ஸ்னால் அஃபெக்ட் ஆகி தாமதமடைந்து வளர்ந்த மல்லிகை செடியாக இருந்தாலும் சரி, ஒரு வருடத்துக்கு மேலே கட்டுறதுங்கிறது வந்து ரொம்பவே சிரமமான விஷயம். ஒருவேளை ஒரு வருடத்துக்கு பிறகு நீங்கள் மல்லிகை செடியை கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் செடி நடவு செஞ்சதுலேருந்து துளிர்த்து வளர்ந்த பெரிய முதிர்ச்சி அடைந்த கொப்புகள் எல்லாமே முறியறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லக்கூடிய கால அளவுக்குள்ளேயே மல்லிகை செடியை முதல் கட்டு கட்ட பாருங்கள். அதுதான் பெர்ஃபெக்டான டைமும் கூட. அண்ட் எந்த உயரத்தில் கட்டணும் அப்படிங்கிறது தரையிலேருந்து, அதாவது மண் பகுதியிலேருந்து குறைந்தபட்சம் அரை அடி அப்படிங்கிற உயரத்துலையும் அதிகபட்சம் ஒரு அடி அப்படிங்கிற உயரத்துலையும் முதற்கட்டு வந்து கட்டணும். அண்ட் இந்த முதற்கட்டு கட்டினதுக்கு பிறகு நீங்கள் வந்து கவாத்து செஞ்சு விடுறது கட்டியிருக்கக்கூடிய கட்டுலேருந்து சரியாக ஒரு கால் அடி இல்லைனா அரை அடி விட்டு கவாத்து செய்யலாம். அண்ட் கால் அடி விடுறது வந்து போதுமானதாக இருக்கும். எதனாலனா அப்படின்னா தான் நம்ம நாளடைவில் தொடர்ச்சியாக கவாத்து செய்யும்போது கால் கால் அடி விட்டு கவாத்து செய்யும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடியோட உயரம் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அரை அடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே செடியோட உயரம் வந்து உயர்ந்துடும். அது எப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் தெளிவாக சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அடி உயரத்தில் மல்லி செடிக்கு முதல் கட்டு வந்து கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கட்டியிருக்கக்கூடிய கட்டுலேருந்து ஒரு கால் அடி உயரம் விட்டு செடியை வந்து கவாத்து செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு பிறகு இரண்டாவது முறை கவாத்து செய்யும்போது வந்து முதல் தடவை கவாத்து செஞ்சதுலேருந்து ஒரு கால் அடி உயரம் விட்டு கவாத்து செய்யணும். ஸோ இரண்டாவது முறை கவாத்து செய்யும்போது செடியை கட்டியிருக்கக்கூடிய கட்டு முதல் கட்டுலேருந்து செடி வந்து கரெக்டாக ஒரு அரை அடி உயரமாக இருக்கும் நம்ம இரண்டாவது முறை கவாத்து செஞ்சதுக்கு பிறகு. அண்ட் நெக்ஸ்ட்டு செடியை வந்து மூன்றாவது முறை கவாத்து செய்யும்போது நம்ம இரண்டாவது முறை கவாத்து செஞ்சதுலேருந்து காலடி விட்டு மூன்றாவது முறை கவாத்து செய்யணும். அதாவது முதற்கட்டு கட்டினதுலேருந்து சரியாக எட்டாவது மாதம். எப்படின்னா நம்ம முதற்கட்டு கட்டினதுக்கு பிறகு உடனே ஃபஸ்ட் டைம் கவாத்து செஞ்சுருப்போம். அண்ட் அதுலேருந்து நான்காவது மாதம் இரண்டாவது முறை கவாத்து செஞ்சுருப்போம். அண்ட் அதுலேருந்து டேரெக்டாக எட்டாவது மாதம் மூன்றாவது முறை வந்து கவாத்து செய்வோம். ஸோ மூன்றாவது முறை கவாத்து செய்யும்போது நம்ம சொன்ன இரண்டாவது முறை கவாத்து செஞ்சதுலேருந்து காலடி உயரம் விட்டு மூன்றாவது முறை கவாத்து செய்யும்போது முதற்கட்டுலேருந்து செடி வந்து சரியாக முக்கால் அடி உயரம் கூடுதலாக இருக்கும். ஸோ இந்த உயரத்தில் தான் நம்ம வந்து கவாத்து செய்யணும். ஸோ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூன்றாவது முறை கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடி தான் இரண்டாவது கட்டு கட்டணும். அதாவது முதற்கட்டு ஒரு அடியில் கட்டியிருக்கோங்கிற பட்சத்தில் அதற்கு பிறகு இரண்டாவது முறை கவாத்து செஞ்சு முடிஞ்சு மூன்றாவது முறை கவாத்து செய்கிறதுக்கு முன்பு நம்ம இரண்டாவது முறை கவாத்து செஞ்ச இடத்துல இரண்டாவது கட்டு வந்து கட்டணும். அதாவது முதற்கட்டுலேருந்து சரியாக அரை அடி உயரம் விட்டு இரண்டாவது கவாத்து செஞ்ச இடத்துல இரண்டாவது கட்டு வந்து கட்டணும். ஸோ இது வந்து கரெக்டான டைமாக இருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம முதற்கட்டு கட்டும்போது செடி இருந்த ஒடுக்கத்தை விட இரண்டாவது கட்டு கட்டும்போது செடி வந்து விரிவடைந்து காணப்படும். எதனால் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு முறை கவாத்து செய்யும் போதும் நம்ம ஒரு தடவை கவாத்து செய்யும்போது ஒரு கொப்பு வெட்டுப்படுது அப்படின்னா அதுலேருந்து இரண்டு கொப்பு துளிர்விக்கும். அதை இரண்டாவது முறை கவாத்து செய்யும்போது அந்த இரண்டு கொப்பு வெட்டுப்படுது அப்படின்னா அதுலேருந்து துளிர்க்கக்கூடிய கொப்புகள் வந்து நான்கு கொப்பும் வரலாம், இல்லைன்னா ஆறு கொப்பும் வரலாம். ஸோ மூன்றாவது முறை கவாத்து செய்யும்போது நம்ம சொல்லிக்கூடிய கொப்புகளை துளிர்விக்கும் விகிதம் வந்து டபுளாகவும் ஆகும், ட்ரிபிளாகவும் ஆகும். ஸோ அது எதனால் அப்படின்னா ஒவ்வொரு முறை கவாத்து செய்யும் போதும் கொப்புகளோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும், வெட்டுப்படக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் நாளடைவில் ஒவ்வொரு கட்டு கட்டும் போதும் ஒவ்வொரு தடவை கவாத்து செய்யும் போதும் செடியோட ஒடுக்கம் வந்து விரிவடைந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் நம்ம விடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எதனால் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி கால் கால் அடி விட்டு ஒவ்வொரு முறை கவாத்து செய்கிறதும் சரி, இல்லைனா இரண்டு முறை கவாத்து செஞ்சதுக்கு பிறகு மூன்றாவது முறை கவாத்து செய்கிறதுக்கு முன்னாடி கட்டுறதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஓரளவு உயரம் தான் நம்மளால் பண்ண முடியும். அதற்கு பிறகு ரொம்ப செடி உயர்ந்துருச்சு அப்படின்னா நமக்கு செடி வந்து பூ பறிக்கிறதுக்கு எட்டாத உயரத்துக்கு போயிடும். அது வந்து எந்த அளவு உயரத்தில் நம்ம விடணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூன்று அடி வர வந்து நம்ம செடியோட உயரத்தை கவாத்து செய்கிற உயரமாக மெயின்டைன் பண்ணலாம். அதிகபட்சமாக நாலு அடி மெயின்டைன் பண்ணலாம். அதற்கு மேலே போகிறதுங்கிறது வந்து நமக்கு பூ பறிக்கிறதுக்கு ஏதுவான செடியாக இருக்காது. நாலு அடிங்கிறதே ரொம்ப அதிகம். மூணு அடிங்கிறது வந்து மினிமம்லேருந்து ஆவரேஜாக இருக்கும். இப்போ மூணு அடி அப்படின்னா நமக்கு வந்து சாதாரணமாக ஒரு ஆறு அடி ஆள் நிற்கிற உயரத்தில் பார்த்தா இடுப்பு உயரத்தில் இருக்கும். ஸோ அந்த உயரத்தில் இருக்கும்போது தான் செடியை கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு செடி வந்து ஒரு ஒரு அடி உயரம் வளருது அப்படின்னா அந்த ஒரு அடி உயரம் வளரக்கூடிய கொப்புகள் எல்லாமே ஒரு அடி உயரத்தில் கரெக்டாக நிற்காது, செடி வந்து விரிவடைந்து காணப்படும். அதனால் நம்ம மூணு அடி உயரத்தில் செடியை கவாத்து செஞ்சு விட்ருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து துளிர்ச்சிக்கக்கூடிய கொப்புகள் எல்லாம் ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு நேர் வளர்த்தியாக ஒரு அடி உயரத்துக்கு இருந்துச்சாலும் அந்த கொப்புகள் எல்லாம் சரிந்து காணப்படும் போது அது வந்து அரை அடியிலேருந்து முக்கால் அடி உயரத்தில் தான் ஒட்டுமொத்த அந்த கொப்போட வளர்ச்சி இருக்கும். ஸோ அப்போ நம்ம மூணு அடி உயரத்தில் கவாத்து செஞ்சோம்னாலும் செடியோட ஒட்டுமொத்த உயரம் வந்து மூன்று அடியிலேருந்து மூணே முக்கால் அடிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதுதான் மினிமம் டு ஆவரேஜாக நம்ம பூ பறிக்கிறதுக்கு போதுமான அளவு செடியை வச்சிருக்கக்கூடிய உயரம். இதற்கு மேலே நம்ம சொன்ன நாலு அடி மெயின்டைன் பண்ணும்போது பறிக்கக்கூடிய ஆட்கள் வந்து முடிஞ்ச அளவு குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து அடியாவது இருந்தால் தான் பூக்கள் வந்து பறிக்க முடியும். அதனால் நாலு அடி உயரத்தில் கவாத்து செய்யும்போது செடியோட ஆவரேஜான உயரங்கிறது வந்து நாலரை அடியிலேருந்து நாலே முக்கால் அடியாக இருக்கும் பூக்கள் பறிக்கக்கூடிய தருணத்தில்.
அண்ட் இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் இன்னொன்று என்ன அப்படின்னா, கால் கால் அடி உயரம் விட்டு கவாத்து செய்யாமல் அரை அரை அடி விட்டு கவாத்து செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு செடியோட உயரம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெட்டிடும். ஸோ அதனால் அவங்க வந்து முடிஞ்ச அளவு காலடி விட்டு கவாத்து செய்கிறது நல்லது. அரை அடி அப்படின்னா செடியோட உயரத்தை சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கவாத்து செய்யலாம். அண்ட் செடியை வந்து கெட்டுறதுமே நீங்கள் காலடி விட்டு கவாத்து செஞ்சிங்கனாலும் சரி, இல்லைனா அரை அடி விட்டு கவாத்து செஞ்சிங்கனாலும் சரி, இரண்டு முறை கவாத்து செஞ்சதுக்கு பிறகு ஒரு கட்டு கம்பல்சரியாக கட்ட வேணும். அண்ட் நெக்ஸ்ட்டு மல்லிகை செடியை வந்து எப்படி கட்டணும் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். அதாவது சுற்றிலும் இருக்கக்கூடிய கொப்புகளில் கொடி வளர்ச்சி இருக்கக்கூடிய கொப்புகளை வந்து முற்றிலும் அகற்றிடணும். அதற்கு பிறகு தரையில் இருக்கக்கூடிய எல்லா கொப்புகளையுமே ஒருங்கிணைத்து முதிர்ச்சி அடைந்த கொப்பில் ஒரு கட்டு கட்டினதுக்கு பிறகு சுற்றிலும் அதே மாதிரி இருக்கக்கூடிய முதிர்ச்சி அடைந்த ஒவ்வொரு கொப்புகளில் கயிறு வந்து சுற்றி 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 திருப்பி எந்தெந்த கொப்புகள்லாம் கட்ட முடியுமோ கட்டினதுக்கு பிறகு ஒருங்கிணைத்து ஒரே முடிச்சாக போட்டுடணும். அதுக்கு பிறகு செடி வந்து பெரிய அளவில் விரியாது, ஒடுக்கமாக காணப்படும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய செடியை கட்டும் முறை வந்து முதல் கட்டு கட்டும்போது வந்து பர்ஃபெக்டாக பொருந்தும். அண்ட் இரண்டாவது கட்டு கட்டும்போதெல்லாம் செடி வந்து எப்படி காணப்படும் அப்படின்னா, நம்ம கட்டியிருக்கக்கூடிய கட்டிலேருந்து மூட்டு பகுதியிலேருந்து, அதாவது தண்டு பகுதியிலேருந்து புதிதாக துளிர்த்திருக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே கட்டுக்குள்ளே இல்லாமல் செடியை விட்டு தனியாக திருப்பி மண்ணில் படர்ந்து காணப்படும். ஸோ அந்த கொப்புகள் எல்லாம் நம்ம திருப்பி கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம முதல் கட்டு கட்டும்போது எவ்வளோ கொப்புகள் ஒருங்கிணைத்து கட்டுறோமோ அந்த கொப்புகள் தான் நிரந்தரமான கொப்புகள். ஸோ அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்டு கட்டும்போதும் சுற்றிலும் வளரக்கூடிய எல்லா கொப்புகளையுமே நம்ம வந்து விட்டு தான் செய்யணும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட Agrigrow சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். அதில் Agrigrow ஷார்ட் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிங்க.